இப்போ நம்ம நின்று இருக்கிற road வந்து karumbukadai மெயின் road. இது வந்து சாரமேடுங்க, சாரமேடுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மெயின் road பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ரோட்ல இருந்து நம்ம நஞ்சுண்டாபுரமோ ராமநாதபுரமோ போகணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் இல்லை எட்டு கிலோமீட்டர் சுற்றி தான் போகணும். ஆனால் இந்த karumbukadai சாரமேடு மெயின் ரோட்ல இருந்து கரெக்டாக ரெண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த road வந்து நேராக டச் ஆகும். இது ஆக்சுவலாக அறுபது அடி ரோடுங்க. இந்த அகலம் வந்து அறுபது அடிங்க இருக்குது. ரெண்டரை கிலோமீட்டர் கரெக்டாக நஞ்சுண்டாபுரமே போகும். ஆனால் இதை ஆக்கிரமிப்பு பண்ணி ஆங்காங்கே வந்து ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருக்கு.
இந்த road பார்த்தீங்கன்னாக்கா அறுபது அடிக்கு மேலே இருக்க வேண்டிய road. ஒரு சில தனியார் பயன்பாட்டான அந்த ரோ இந்த சாலை வந்து ரொம்ப குறுகிருச்சு சார். இப்போ முன்னாடியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் இருக்குது, கடைகளும் இருக்குது. இந்த கடைகளும் வீடுகளோட எங்களுக்கு என்ன அதிகப்படியான தொந்தரவு கேட்டீங்கன்னா, இவங்க பயன்படுத்துறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நடு ரோட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு பார்க்கிங் ஆகட்டும், ஒரு வண்டியே இருக்காங்கனாக்கா ஒரு ஓரமாக நிறுத்தினாலும், ஏன்னா ஆல்ரெடி இது குறுகிய பாதை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனமும் ரோட்டில் நிறுத்திக்கிறாங்க. நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செட்யூல்டு வைஸாக பிரித்தாங்க. A scheduled, B scheduled, C scheduled பிரித்தாங்க. ஏ செட்யூல்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராயல் நகர் வரைக்கும் road அகலப்படுத்திட்டாங்க. இந்த அகலப்படுத்தினா எங்களோட பயன்பாட்டுக்கு தேவையான்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. என்னன்னாக்கா வியாபாரிகளோட வந்து போக்குவரத்து பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பார்க்கிங், ட்ரிபிள் பார்க்கிங் இன்னும் road ஆக்கிரமிப்பில் தான் இருக்குது. இது போக இந்த செட்யூல்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்காங்க, மக்கள் பயன்பாட்டுக்கு முழுமையாக வரல. இது போக இன்னும் இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு பகுதியாக இருக்காங்க. Safa garden, Boys garden, metro city, J J garden, நிறைய குடியிருப்பு வாசிகள் இருக்காங்க. இவங்க இதெல்லாம் கடந்து போகிறது பார்த்தீங்கன்னா அனுதினமும் மிகப்பெரிய சிரமம் எங்களுக்கு இது இந்த வழி வந்து போகிறது சார். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது சார். ஒன்றுலேருந்து அஞ்சாவது வந்து கூடிய சிறார்கள் பள்ளி இருக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் ஒரு ரெண்டு மூணு இருக்குது. சிபிஎஸ் சிலபஸ் ஸ்கூல் ஒன்று இருக்குது. நிறைய ஸ்கூல் நிறைய இருக்குது சார்.
அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த எண்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ரெண்டாவது வார்டு உட்பட்ட Safa garden, Poes garden, Ananda garden, J J Nagar, metro city இப்படி அப்படின்ட்டு ஐந்தாறு பகுதிகள் இருக்குது. கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் குடும்பங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஸ்கூல் டைம் வந்து நம்ம அங்கேருந்து இங்கே வரணும்னா கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுது. ஒரு ஆட்டோ போகிற வழி தான் இருக்குது. அதாவது அறுபது அடி ரோடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிறது எட்டு அடி பத்து அடி road தான் இருக்குது. ஒரு ஆட்டோவோ ஒரு காரோ போச்சுன்னா ஆப்போசிட்டில் வந்து எதுவுமே வண்டி வர முடியாத சூழ்நிலை. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு புறப்பட்டு வந்தோன்னா கிட்ட இருபது நிமிஷம் மேலே ஆயிரும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கெல்லாம் லேட் ஆகிற சூழ்நிலை. கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஆகுது, விபத்துகள் நடக்குது. ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா ஆம்புலன்ஸ் வந்து வந்துட்டு போயிட்டு வர முடியறதில்ல. அப்போ வந்து அது என்னங்கிறது அறுபது அடி road இருக்குங்க, அளக்க வர்றாங்க, ஆக்கிரமிப்பு எடுக்க வர்றாங்க, எல்லாம் அடிக்கடி வர்றதா மார்க் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் சரியான முறையில் வந்த மாதிரி இல்லை, இந்த பணிகள் வந்து செஞ்ச மாதிரி இல்லை.
மேற்கொண்டு இந்த ரோடை நம்ம விரிவுபடுத்தணும்னாக்கா இங்கிருந்து பார்த்தீங்கன்னா nanjundapuram ரொம்ப இலகுவாக போயிடலாம். இது மக்கள் பயன்பாட்டுக்கும் சரி, வெளியிருந்து வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லா வண்டியுமே இந்த ரோட்ல போறதுனால அதிகப்படியான டிராஃபிக் ஜாம் இருக்கு. நம்ம இந்த ரோடை பயன்பாட்டுக்கு விட்டோம்னாக்கா நிறைய இதனால அரசாங்கத்துக்கு நிறைய பயன்பாடு இருக்குது. இந்த இதனால ஒரு road நல்லா இருந்ததுன்னா அதிகப்படியாக பத்து நிமிஷம் சார். நம்ம இப்படி போ போத்தனூர் சுற்றி இப்படி போறத பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டு அரை மணி நேரம் ஆயிரும். இந்த road நமக்கு பயன்பாட்டுக்கு வந்துச்சுன்னா அதிகப்படியாக ஒரு பத்து நிமிஷம்ல நம்ம அங்கே போயிடலாம்.
இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றம் பண்ணி இந்த ரோடை அகலப்படுத்தி அறுபது அடி ரோட்டை வந்து அமைத்து ரெண்டரை கிலோமீட்டர் அந்த nanjundapuram வரைக்கும் போகிற சந்திப்பை வந்து உடனடியாக இதை உறுதி செய்யணும். பொதுமக்கள் பயணம் பயன்பாட்டுக்கு இதை சரி செய்யணுங்கிறதுக்காக பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.